அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருத்துறைப்பூண்டியில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே.டி வான்ஸ்சே திரும்பி போ என முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சுதந்திர வர்த்தகம் என்ற பெயரில் ஒப்பந்தம் போட இந்திய வேளாண்மை துறையை சூறையாட வருகை தந்துள்ள அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே.டி வான்ஸ்சே திரும்பி போ என திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர் தம்புசாமி, மாவட்ட துணைத் தலைவர் சாமிநாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது அமெரிக்க துணை ஜனாதிபதி திரும்பிப்போ, இந்தியா விற்பனைக்கு அல்ல, திரும்பிப்போ திரும்பிப்போ, இந்திய நாட்டின் வேளாண்மையை சீர்குலைக்காதே என முழக்கங்களை எழுப்பி 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திரும்பிப்போ, திரும்பிப்போ. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமெரிக்காவுக்கு தாரை வார்த்தோம். இந்திய அரசு, மோடி அரசு, இந்திய அரசு, மோடி அரசு. ஜேடி வன்சே, ஜேடி வன்சே, திரும்பி போ, திரும்பி போ. அமெரிக்காவின் ஜனாதிபதியே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியே திரும்பி போ, திரும்பி போ. அமெரிக்காவே, இந்திய அரசு அமெரிக்காவே, வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாயிகள் போராட்டம். இந்தியாவில் அனுமதியோ, வெல்லட்டும், வெல்லட்டும். நாடு தழுவிய அமெரிக்காவில் ஏற்றுமதியை இந்தியாவில் அனுமதியோ, இந்தியாவில் அனுமதியோ. பால் வளத்தை.
இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிற அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே.டி வான்சே அவர்கள் வருகையின் மூலமாக இந்திய நாட்டில் இன்றைக்கு வேளாண்மை துறையின் மூலமாகவும், அதே போல பால்வள துறையின் மூலமாகவும், அதே போல மீன்வள துறையை மூலமாகவும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்திய மோடி பிஜேபி அரசாங்கம் போடவிருக்கிறார்கள். இது முற்றிலுமாக வேளாண்மையை அழித்தொழிக்கக்கூடிய ஒப்பந்தமாக, அதே போல பால்வளத்துறையை அழித்தொழிக்கக்கூடிய ஒப்பந்தமாக, அதே போல மீன்வளத்துறையை முற்றிலுமாக அழித்தொழிக்கக்கூடிய ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தம் ஏற்படவிருக்கிறது. எனவே இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் இன்றைக்கு வேளாண்மை, பால்வளம், மீன்வளம் சிதைந்து போகும். எனவே ஏற்கனவே இந்த இந்திய திருநாட்டில் 4.5 லட்சம் விவசாயிகள் மோடி அரசாங்கத்தால் இன்றைக்கு தற்கொலை செய்து மாண்டு போயிருக்கிறார்கள். மேலும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டால் இன்னும் லட்சக்கணக்கான விவசாயிகளுடைய தற்கொலை இந்திய திருநாட்டிலே நடைபெறும். அதை தடுத்து நிறுத்துவதற்கான கண்டன ஆர்ப்பாட்டமாகத்தான் இன்றைய தினம் இந்திய நாடு முழுவதும் அகில இந்திய விவசாய சங்கமும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.